Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு நம்ம ஈஸ்வரி சமையல்ல பத்து நிமிஷத்துல செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஒரு இன்ஸ்டன்ட் ஊத்தாப்பம் ரெசிபி வந்து எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ரவையை வச்சு ஊத்தாப்பம் செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து இதில் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். ரவை எடுத்த அதே கப்பில் வந்து அரை கப் வந்து அவல் எடுத்துக்கலாங்க. தயிர் வந்து ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த ரவையும் தயிரும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ தயிரும் ரவையும் நல்லா கலந்துட்டேங்க. திருப்பி வந்து தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. மூடி போட்டு வச்சிடலாம். ரவை ஊறிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து நம்ம அதுக்கு ஒரு வேர்க்கடலை சட்னி வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்திக்கலாம். இது வந்து நான் வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பல் பூண்டு எடுத்திருக்கேங்க. இதை வந்து ரெண்டு பீஸாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்திக்கலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு சின்ன துண்டு புளி வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. ஒரு கப்பில் சேர்த்திக்கலாம். இந்த மிக்சி ஜார் கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ கலந்து விட்டுட்டேங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். சட்னிக்கு வந்து கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பொரிய விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நம்ம சட்னியில் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இருக்கட்டும்.
இப்போ நம்மளுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்க அப்படின்னா இந்தளவுக்கு நல்லா கெட்டியாக ஊறி வந்திருக்குங்க. வந்து இது கூட சேர்த்தக்கூடிய நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக சேர்த்திக்கலாங்க. ஒரு சின்ன கேரட் வந்து துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு குடமிளகாய் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு ஒத்து கருவேப்பிலை வந்து பிச்சு சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்திக்கலாம். இது வந்து நம்மளுக்கு ஊத்தாப்பத்துக்கு வந்து பார்க்குறதுக்கு ஒரு நல்லா இருக்குங்க, அதனால் சேர்த்திருக்கேன். இப்போ வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கெட்டியாக இருக்குது. நம்ம வந்து ஊத்தாப்பம் ஊற்றுற அளவுக்கு, அதாவது தோசை மாவு பதத்துக்கு நம்ம வந்து கரைச்சிக்கணுங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு டின்னருக்காகட்டும் இல்லை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காகட்டும் டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. நமக்கு மாவு இல்லைனாலும் சரி, இல்லை ஈஸியாக வேலையை முடிக்கணுன்னாலும் இந்த மாதிரி ஒரு சட்னி அரைச்சி இந்த மாதிரி ஒரு ஊத்தாப்பம் ஊற்றுனீங்க அப்படின்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிருங்க. நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது வந்து இது நல்ல ஹெல்த்தான ஒரு ஊத்தாப்பம்ங்க. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்குங்க. இருக்கட்டும். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு தவா வச்சுட்டேங்க. ஒரு காட்டன் கிளாத் வச்சு தண்ணி வச்சு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா தொடச்சி விட்டுருங்க. கொஞ்சம் மீடியமாக ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். கொஞ்சம் கனமாகவே ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வரும். நமக்கு திருப்பி போடுறதுக்கெல்லாம் நல்லா வசதியாக இருக்கும். மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாங்க. மேலையில் இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இந்த ஓரங்கள் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து விட்டுறலாங்க.
திருப்பி போட்டுக்கலாங்க.
இப்போ திருப்பி போட்டாச்சு. ஊத்தாப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துக்கலாம். எடுத்து விட்டுட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க.
எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாங்க. ஊத்தாப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாமே நம்ம சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா மெத்து மெத்துன்னு பஞ்சாட்டம் இருக்குங்க. மேலே எல்லாம் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. இந்த வேர்க்கடலை சட்னியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய மற்ற வீடியோக்களை எல்லாம் ஒரு விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.